ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழகத்தில் மத்திய அரசு ஹிந்தியை திணிக்க முயற்சிக்கிறது என திமுக குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரயில் நிலையங்களில் இருக்கும் ஹிந்தி எழுத்துக்களை மைப்பூசி அழித்து வருகின்றனர். கடையநல்லூர் ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்துக்களுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை அவர்கள் அழித்தனர். இந்த வீடியோவை வெளியிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் கழக கண்மணிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருப்பதாக அறிந்தேன். நாம் எந்த மொழிக்கும் எதிரி இல்லை. யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சிபிஎஸ்இ மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மும்மொழி கற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரை ஸ்டாலின் பதிலளிக்கவில்லை. மும்மொழி கற்க தடையில்லை, ஆனால் அதை கற்க வேண்டும் எனில் திமுகவினர் நடத்தும் சிபிஎஸ்இ அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்கிறாரா முதல்வர்? உங்கள் போலி நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவதில்லை. பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, ஏழை எளியவர்களுக்கு ஒரு நீதி என்ற திமுகவின் சாயம் வெளுக்க தொடங்கிவிட்டது. மேலும் பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் உங்கள் கட்சியினருக்கு ஹிந்தி எது, ஆங்கிலம் எது என்பதை உங்கள் அறிக்கை விளக்க மறுத்துவிட்டது. இது உள்ளபடி வருத்தமே என அண்ணாமலை கூறியுள்ளார்.